அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 8ஆம் நாள். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் 8ஆம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்று மிகவும் அற்புதமாக இந்த பாடலை பாடியுள்ளார் மாணிக்கவாசகர். உறங்குகின்ற தோழியை எழுப்புவது போல் அமைந்த மற்றொரு பாடல்தான் இந்த பாடல். பொழுது விடிந்து விட்டது என்பதை உணர்த்தும் இயற்கை சூழலையும் சிவபெருமானினுடைய பெருமைகளையும் கூறி உறங்குகின்ற பெண்ணை எழுப்புகின்றாள் தோழி. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும். கோழி காலையில கொக்கரக்கோன்னு கத்துறத பார்த்து பொழுது விடிஞ்சிருச்சுன்னு மற்ற பறவைகள் எல்லாம் எழுந்திருச்சான். ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும். சிவபெருமானினுடைய ஆலயங்கள்ல திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்குரிய நேரம் வந்துருச்சுங்கிற ஓசை கேட்ட உடனே மேளம், பிரம்மதாளம், திருச்சின்னம், எக்காலம், தாரை, நெடுந்தாரை, சங்கு, கொம்பு, கொக்கரை போன்ற சிவ வாத்தியங்கள் எல்லாவற்றையும் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. கேழில்னா ஒப்பற்ற உயர்வான என்பது பொருள். கேழில் பரஞ்சோதி இந்த உலகத்திற்கே ஜோதி வடிவானவரே. கேழில் பரங்கருணை மக்களுக்கு கருணை காட்டுவதில் வள்ளலை. கேழில் விழுப்பொருள்கள் உலகத்தில் உள்ள அனைவரும் தேடியும் கிடைக்காத அரும்பொருளே பாடினோம் கேட்டில்லையோ. இவ்வாறாக சிவபெருமானினுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லி பாடுறோமே, அது இன்னும் உன் காதுல விழலையா? வாழி இதென்ன உறக்கமோ. பொழுது விடிஞ்சிருச்சின்னு உனக்கு சொல்றதுக்காக கோழிலாம் கூவுது, பறவைகள் எல்லாம் கீச்சிடுகின்றன, சங்கினுடைய சத்தம்லாம் கேக்குது. இது மட்டும் இல்லாம நாங்கெல்லாமும் வந்து பாடுகின்றோம். ஆனா இதையும் தாண்டி நீ உறங்குற பாத்தியா? இந்த உறக்கத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்கு, அந்த உறக்கத்தோடையே நீ வாழலான்னு நினைக்கிறியா? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இதற்கு முன்னாடிலாம் என்னுடைய அன்பு முழுமையும் சிவபெருமானுக்கு தான் சொல்லுவியே, ஒவ்வொரு முறை பேசும்போதும் அவருடைய புகழ்களை எல்லாம் சொல்லுவியே. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, இந்த உலகத்திற்கே ஆதி பரம்பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். எளிமையானவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற, அவர்கள் கேட்பதையெல்லாம் வழங்குகின்ற சிவபெருமானை எங்களோடு சேர்ந்து பாட நீ இன்னும் வரவில்லையே பாவாய், எழுந்து வா, மார்கழி நீராடலாம் என்று அழைப்பதைப் போல் மாணிக்கவாசகர் இந்த பாடலை பாடியுள்ளார். நாளை மற்றுமொரு திருவெம்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.